வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை மீண்டும் அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் காலையிலே அருமையாக சரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சரிவு மேலும் இன்னைக்கு வந்து பெரிய சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. ஏன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக தடுமாற்றத்தில் காணப்படுது. இது பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூறு ரூபாவாக காணப்பட்டது. பத்து பைசா விலை சரிஞ்சு தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவாகவும், எட்டு கிராம் எட்நூறு ரூபாவாக காணப்பட்டது. எண்பது பைசா விலை சரிஞ்சு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் இருபது பைசாவாக காணப்படுது. இன்னைக்கு காலை நிலவரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளியோட விலை ஒரு கிலோவுக்கு ஆயிரம் சரிஞ்சு காணப்படுது. மேலும் வெள்ளியோட விலை சரியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சரியும். வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்துலேருந்து தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வெள்ளியோட விலை இருக்க போகுது. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாக காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஓரு ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐம்பத்தி ஆறாக காணப்பட்டது. காலை நிலவரத்தில் மட்டும் எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி மூன்றாயிரத்தி நாற்பத்தி எட்டு ரூபாயாக காணப்படுது. இது மேலும் சரியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சரியா வாய்ப்புகள் இருக்கு. எட்டு கிராமோட விலை ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து அறுபதாயிரத்து எழுநூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை நம்ம இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை எப்படி இருக்கு, எவ்வளவு சரிங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சா காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நான்கா காணப்படுது. எட்டு கிராமோட விலை ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறா காணப்பட்டது. எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை இப்போ ஐம்பத்தி ஏழாயிரத்துல காணப்படுது. இது மேலும் எந்த அளவுக்கு சரியுங்கிறத நம்ம வந்து இப்போ ஒரு அனலிஸ் பார்க்கலாம். எட்டு கிராமோட விலை மேலும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நம்மளுக்கு ஐம்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எழுபத்தி ஐந்து சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரெடிக்ஷனுக்கு மேலும் மேம்படுத்தும் விதமாக என்ன இருக்குங்கிறத பற்றி ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் பார்க்கலாம். உலக சந்தையில் தங்கத்தின் விலை தொடர்ச்சியாக தடுமாற்றத்திலேயே காணப்படுகிறது. அவ்வப்போது ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இது வந்து நமக்கு தொடர்ச்சியான சரிவிலே இதுவரை நீடிக்கிறது. இதுவரை நமக்கு உலக சந்தையில் தங்கத்தின் விலையை நீங்கள் பார்த்தால் நாற்பத்தி மூன்று டாலர் ஒரு அவுன்ஸுக்கு சரிவில் காணப்படுகிறது. இந்த நாற்பத்தி மூணு டாலர் என்பது பெரிய மதிப்பாகும். அதே வேளையில் அமெரிக்க டாலரின் மதிப்பை பார்த்தால் எண்பத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூறு பைசாவில் காணப்படுகிறது. இப்படி இருக்கும் வேளையில் அங்கு ஏற்படும் சிறு மாற்றம் கூட நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் பெரிய சரிவை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவு என்று தொடர்ந்து நீடித்தாலும் நமக்கு திடீரென ஒரு நாள் மிக கடுமையான சரிவை சந்திக்க வாய்ப்புகளும் உருவாகியுள்ளது.